அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்முடைய வயதுக்கு தக்க நம்முடைய உடல் வளர்வது போல நம்முடைய லக்னம் அப்படிங்கிறத வளரும் அப்படிங்கிறத அட்சய லக்னம் அப்படிங்கிற ஜோட முறை. இதை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா நமது ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா. இப்படி இருக்கிற தருணத்துல நிறைய பேர் வந்து sir some rules and regulations அப்படின்னு அனைத்து துறையிலுமே இருக்கு. அது போல நம்முடைய ஜோடம் ஜோடம் சார்ந்த விஷயத்துல நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சில கடமைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப இலகுவானதான். நம்முடைய ஆசிரியர் ஐயா விருது பொதுவுடைமூர்த்தி ஐயா அடிக்கடி வகுப்புகள்ல சொன்னதான். சரிங்களா? இப்ப லைவ் சாட்ல வந்து யாராவது நீங்க வர்றீங்க அப்படின்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் பாகம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அட்சய லக்னத்துக்குரிய லக்ன புள்ளி, அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி, ஏஎல்பி நட்சத்திர புள்ளி என்ன அப்ப நீங்க மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய பேச்சு சாதுரியம் வளமைப்படுவதற்காகவும் உங்களுடைய வருமானம் வளப்படுவதற்காகவும் நான் வந்து ஒரு கோயில் சொல்றேன். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்க, சக்சஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஜோடரா இருக்கிற அனைவருமே, ஏஎல்பி ஜோடர் இல்லை, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற அனைத்து ஜோடருமே ஜோடத்துறையில பெரிய அளவுல முன்னேறணும் அப்படின்னா முதல் கடமை என்னன்னா நம்ம ஈன்றெடுத்த நம்முடைய தாய் தந்தரை வணங்குதல். உயிரோட இருந்தா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய போட்டோவை வந்து வணங்குறது. இப்ப எனக்கு அம்மா அப்பா இல்லைங்க, இறந்து முக்தியாகி போயிட்டாங்க. சரிங்களா? அவங்க இருக்கும்பொழுது நான் அவங்கள சண்டை போட்டுட்டே இருந்தேன். இல்லாதப்பதான் அவங்களுடைய அருமைகள் வந்து எனக்கு தெரியுது. சரிங்களா? அப்படி இருக்கனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா, தினசரி என்னுடைய கடமை என்னன்னா, வீட்டுல தீபம் பொருத்தி வழிபாடு பண்ண உடனே என்னுடைய தாய் தகப்பன் போட்டோவை வணங்குறதும், அவங்க போட்டோ பக்கத்துல ஒரு திருநீர் இருக்கும், அதை எடுத்து இப்படி பூசுறது தான் என்னுடைய வேலை. சரிங்களா? இது ஒரு முதல் கடமை. நம்மளுக்கு உயிர் கொடுத்தது அவங்க தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோடராகிற நம்ம ஒரு சில நேரங்கள்ல நம்ம வந்து ஜோடம் அப்படிங்கிற பலன் எழுதும் பொழுது, சரிங்களா, நம்ம என்ன கேட்கலாம் அப்படின்னா, சிவபுராணம் அப்படிங்கிற அந்த நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க அந்த பாடலை நம்ம போன்லயோ இல்லை பக்கத்துல ஒரு ஆடியோ மாதிரி ஓட விட்டுட்டு காதுல கேட்டுக்கிட்டே பலன் எழுதுறது. இடரினும் தளரினும் அப்படிங்கிற பாட்டு ஓட விட்டுட்டே கேட்கறது. நம்மளுடைய ஆண்டாள் பாடிய திருப்பாவை திருவம், சரிங்களா, திருப்பாவை, சரிங்களா, மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளாம் இருக்கும்ல, அந்த பாட்டு ஓட விட்டுக்கிட்டே நம்மளோட குறிப்பு எழுதுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதி அப்படின்னு இருக்கு. அந்த அபிராமி அந்தாதி பாடலை நம்ம கேட்டுக்கிட்டே குறிப்பெடுக்கிறது. அது எத்தனை மணியா இருந்தாலும் பரவாயில்லங்க, காலையில இருந்தா என்ன, மத்தியானமா இருந்தா, இரவா இருந்தா என்ன, சரிங்களா? ஜோட இருக்கிற நம்ம வந்து எந்நேரமும் பணி செய்யலாம். எப்படி ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா டாக்டர் உடனே போய் ஆப்ரேஷன் பண்றாரு, ஒரு உயிரை காப்பாத்துறாரு, அது போல. சரிங்களா? இந்தியாவில இது பகலா இருக்குன்னா வெளிநாட்டுல இது இரவா இருக்கும். சரிங்களா? வெளிநாட்டுல ஒருத்தங்களுக்கு பகலா இருக்கிறது நம்மளுக்கு இரவா இருக்கும். அப்படின்னா அவங்க முழிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படின்னா நவநாயகர்கள் என்றும் ஓய்வெடுப்பதே இல்லை. சரிங்களா? நவகிரகங்கள் ஒன்பது பேருமே தன்னோட இயக்கங்களை வந்து இயங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால கால நேரம் அப்படிங்கிற தேவையில்ல. அதிகாலையில தான் ஜாதகம் பார்க்கணுமாம்ல, நள்ளிரவு பேசக்கூடாதாம்ல, அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்ப தோணுது, உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு உங்களுடைய பர்சனல் ஜாதகத்துல உங்களுக்கு இரவுல பலன் சொல்லலாம் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க இரவுலையும் பலன் சொல்லலாம், வாக்குப்படுதலும் உண்டு. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன திரை இசையில எப்படி சினிமா படங்கள்ல ஒரு சில பாடல்கள் இருக்கும். அந்த பாட்டு நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். திருவிளையாடல் அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கோங்க, அதுல அற்புதமான பாடல் இருக்கு. சரஸ்வதி சபதம் படம் எடுத்துக்கோங்க, அதுல அருமையான பாடல்கள் இருக்கு. திருவருட்செல்வன் இருக்கு, அதுல பாடல் இருக்கு. இப்படி கந்தன் கருணைன்னு படம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாடல்கள் நிறையா இருக்கும். ரொம்ப நீங்க தெய்வ வழிபாடு சக்தி வழிபாடு பண்றீங்கன்னா இந்த ஆதி பராசக்தி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி, இப்படிப்பட்ட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கறதுக்கு நல்லா அருமையா இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு விருப்பமான பாடல்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பாட்டை கேட்டுக்கிட்டே நீங்க வந்து ப்ரொடிஷன் எழுதுங்க, அற்புதமாக பலன் வரும். சரிங்களா? அதற்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா திருமணம் சம்பந்தமானது, சீமந்தம் சம்பந்தமானது, அதாவது வளைகாப்பும்பாங்க எங்க ஊர் பக்கம், இப்படிப்பட்ட விஷயங்கள்ல போய் கலந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு பணம் அப்படிங்கிறது ஜோடத்திற்காக நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த பணத்துல இருந்து முதல் செலவாக நம்மளுடைய வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசல் போடுவது முதல் கடமை. சரிங்களா? அப்படி பண்ணுவது நமக்கு நன்மை கொடுக்கும். நம்மளுடைய வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா தான தர்மங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் நம்ம முடிஞ்சது கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறோம் அங்க இருக்க அன்னதான திட்டத்திற்கு பணம் கொடுக்கறது, இல்லை அந்த கோயில தெய்வீகத்திற்கு அதாவது சாமிகளுக்கு தொண்டு ஊழியம் பண்ணுகின்ற அர்ச்சகர்கள், பூசாரிகள், அங்க வேலை பார்க்குற காவலாளிகள், சரிங்களா, அங்க தூத்து பறக்கி செய்யற ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்களா, இப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளா முடிஞ்ச ஒரு காணிக்கை கொடுக்கறது. சரிங்களா? ஒரு மாரல் சப்போர்ட்டும்பாங்க. இது பண்றது அனைத்துமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார், சரிங்களா, நீங்க எந்த ஜோடனாலும் இருக்கலாம், உங்களோட குருவா ஒரு வாத்தியார் இருப்பாரு, அவர் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமி ஐயா பேரை அடிக்கடி சொல்வேன். ஏன் நாரத மகரிஷி என்ன பண்ணாரு, அவர் நின்னாலும் நடந்தாலும் நாராயணா நாராயணே போனாரு. சரிங்களா? அப்படி அப்பனா அந்த பற்றுதல் நம் நம்மளுடைய பக்திய அவருடைய பேரை உச்சாரணம் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்ச இயக்கத்தின் மூலமாக அவருக்கு வந்து போய் சேரும். சரிங்களா? நினைக்கிறான்டா ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அம்மா சொல்லுவாங்களா, என் மகன் என்னை நினைக்கிறான் போல தெரியுது, எனக்கு ஒரே தும்மலா வருதுமாங்களா, அது போல நாம் நினைப்பது. அதற்கப்புறம் ஜோட ப்ரெடிஷன் எழுதும் பொழுது அப்படி கண்ணை முடிக்கிட்டு நம்மளுக்கு வந்து இரண்டாம் பாகம் யாருங்கிறது தெரியணும், அதனுடைய கோயில் என்னன்னு தெரியணும். சரிங்களா?
அந்த கோயிலை வந்து மனதுல கண்ணை மூடிக்கிட்டு ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்தை, அங்க இருக்கிற தெய்வத்தை வணங்கிக்கிட்டு நம்ம யாருக்கு ஜாதகம் ப்ரெடிஷன் பார்க்க போறோமோ அந்த ஜாதகருடைய பேரு, அந்த ஜாதகருடைய டேட் ஆஃப் பர்த், அந்த ஜாதகருடைய பிறந்த நேரம், எந்த ஊர்ல பிறந்தாங்க அப்படின்னு. இப்ப உதாரணத்துக்கு காளிமுத்தா இருக்க எனக்கு ஜாதகம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் காளிமுத்தாகிய ஒரு நபருக்கு ஜாதகம் பார்க்க போறேன். அவர் பதினெட்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இரவு எட்டு மணி ஏழு நிமிஷம் நாற்பது செகண்டுக்கு சிவகாசியில பிறந்திருக்கிறாரு. அவருக்கான ப்ரெடிஷன் வந்து ஜாதக பலன் எடுக்க போறேன், நல்ல பலனுக்கு கொடுங்க அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்? ரெண்டாம் அதிபதிகிட்ட கேட்கணும், ரெண்டாம் பாகத்துக்குரிய தெய்வத்திட்ட கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ப்ரெடிஷன் தெளிவாக வரும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இஷ்ட தெய்வம், நம்மளுடைய குல தெய்வம், நமக்கு எந்தெந்த தெய்வம்லாம் பிடிக்குதோ அத்தனை பேருடைய திருநாமங்களையும் முதல்ல பிள்ளையார் சொல்லியை போட்டோனையும் விநாயகர் பரம்பொருளுக்கு நம்ம சரணம் எழுதுவோம். எழுதிட்டு முருகா சரணம் போட்டு உங்களுக்கு எந்தெந்த சாமியெல்லாம் பிடிக்குதோ, பத்து சாமி பிடிச்சாலும் சரி அத்தனை பேர் பேரை எழுதுங்க. எழுதிட்டு ப்ரெடிஷன் எழுத ஆரம்பிங்க. எழுதிட்டு பலன் சொல்லுங்க. சரிங்களா? பலன் வந்து மிகவும் துல்லியமாக வரும் அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலன் சொல்வதற்கு முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னு நம்முடைய ஐயா சொல்லுவாங்க. அப்போனா வெறும் வயிறுல பலன் சொல்லணும். அப்படி இல்லை ஒரு ஆளுக்கு வந்து மத்தியானம் ப்ரெடிஷன் வந்து அன்டைமா இருக்குது, ஆனா நம்ம சாப்பிட்டே இருக்கணுங்கிற சூழ்நிலை குறைவாக சாப்பிடணும். இது ரெண்டாவது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு நான்காம் வீடாக இருக்கின்ற நம்முடைய சந்திர பகவான், இந்த கால புருஷனுக்கு இரண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு அப்படிங்கிற இடத்துல ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் அப்படிங்கிற தன்மையில நட்சத்திரங்கள் இருக்காங்க. எப்படி கால புருஷனுக்கு நான்காம் வீடாக இருக்கின்ற நம்மளுடைய சந்திர பகவான், சரிங்களா? அந்த சந்திரமான நட்சத்திரங்கள் கால புருஷனுக்கு இரண்டு, ஆறு, பத்துங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஜோதிடத்தை ஆறுங்கிற ஜோதிடத்தை பத்துங்கிற தொழிலாக செய்யும் பொழுது ரெண்டுங்கிற வாக்கு பழுதுல வேணும் அப்படின்னா தண்ணி நிறையா குடிக்கணும், அளவு கடந்து குடிக்கணும். சரிங்களா? தண்ணி நம்ம எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வாய் துர்நாற்றம் வராது, உடம்புல நீர் சத்து அதிகமா இருக்கும், நல்லா ப்ரெடிஷன் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பைரவ வழிபாடு பண்றதும், பைரவர் சம்பந்தமான பாடல்களை காதால் கேட்பது இல்ல வாயால் பாடுவது, விரித்தப்பல் கதிர்கோள் சூலம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது நல்லா இருந்தா ஒரு நிமிஷம் வருங்க. அந்த பாட்டை கேட்டா கூட போதுங்க. நல்லபடியான பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர்மறை சக்திகள் அனைத்துமே சரியாயிடும். இப்ப நம்மளால ஒவ்வொரு மாசமும் பல லட்ச ரூபா செலவழிச்சு மகா சண்டி யாகம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய எதிரிகளை வேற இருக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்மளால செய்ய முடியாது. அப்படின்னு என்ன செய்யலாம்? நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க, கல் உப்பு, உப்பை எடுத்து ஒரு வாளி தண்ணிலையாவது ஒரு வாளி தண்ணிலையாவது கலக்கி கரைச்சி நீங்க குளிக்கும் பொழுது கடைசியாக அந்த தண்ணி ஊற்றி குளிச்சிருங்க, நெகட்டிவ் எனர்ஜி போயிடும், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற வெளியில இருக்கிற ஆறா அப்படின்னு நல்லபடியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த செயலை செய்யலாம். ஒரு மயான பணிக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு, நம்ம சொந்த பந்தத்துல யாரோ இறந்துட்டாங்க, அந்த வீட்டுக்கு போயிட்டு வரோம், இல்ல ஒரு தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வரோம். அப்ப நாங்க போயிட்டு வந்த பிறகு எண்ணெய் தேய்த்து குளித்தல் ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க. அடிக்கடி எண்ணெய் வச்சு குளிங்க அப்படின்னு இருக்காங்க. ஆணா இருந்தாங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, உடல் சூடும் குறையும், உடம்புக்கு நல்லது கிடைக்கும், கண் பார்வை திறன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது.
இப்படி தீர்த்த வீட்டுக்கு போயிட்டு வந்தா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இல்லை உப்பு தண்ணியில கலந்த தண்ணியில குளிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் கடல் சார்ந்த இடத்துக்கு போகும்பொழுது நம்மளா கடல்ல குளிக்க பயமா இருக்கு, எனக்கு நீச்சல் தெரியாது, ரொம்ப ஆழத்துக்கு போனா பயமா இருக்கும், கடலெல்லாம் இழுத்துட்டு போயிருமா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா என்ன செய்யணும்? ஏன் இதை சொல்றோம்னா சில பெண்களும் ஜோடரா இருப்பாங்க, சரிங்களா? ஆண்கள் நிறைய பேர் தைரியமா நீச்சல் அடிப்பாங்க, பெண்கள் ஒரு சிலர் பயந்த சுபாவம் கொண்டவங்க இருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் என்னை மாறாலே பயப்படுவோம். நானே பாத்தீங்கன்னா கடல்ல போய் குளிக்க பயப்படுவேன், ஒரு லெவலுக்கு தான் போவேன், ரொம்ப ஆழமா போக மாட்டேன், சரிங்களா? அப்படின்னா அதிகமா அலை வருகின்ற ஒரு இடத்துல அப்படின்னா நம்மளுடைய கால் பாதங்களை நனைப்பது. அப்புறம் மாசத்துக்கு ஒருக்க அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கையாவது அடிக்கடி கடல் தண்ணீரில் கைகாலை கழுவி கொள்ளுதல் அல்லது குளித்தல், இது பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல பிரம்மாண்டமான எனர்ஜி கொடுக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்றின் நீரோடைகள், இப்ப திருச்சி காவிரி ஆறு இருக்கு, புண்ணிய நதி, இப்படி ஏதாவது ஒரு புண்ணிய நதிகள் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது இடத்துல ஓடுதுன்னா அங்க அடிக்கடி குளிக்கிறது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும், சரிங்களா? இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜோடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எப்பயுமே பிஸியாக இருப்பதாக காண்பிப்பதாக நினைத்து கொண்டு இன்னைக்கு வர ஜாதகம் ரெண்டு நாள் கழிச்சு அப்பாயின்மெண்ட் தர்றது, ஒரு வாரம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் தர்றது, ஜாதகத்தை போட்டு பணத்தை வாங்கிட்டு லேட் பண்ணோம் அப்படின்னா அது நம்மளை பாதிக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சிலருடைய ஜாதகத்துல பணம் மொத்த மொத்தமாக வரும் அப்படிங்கிற தன்மையும், ஒரு சிலருடைய ஜாதக அமைப்புல பணம் தேவைக்கு நீர் ஊற்று போல வரும் இருக்கும். ஒரு கிணறு இருக்குங்க, அந்த கிணத்துல மோட்டர்ல இருந்து தண்ணியை பம்பிங் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப கிணறு ஊறுங்க. அது போல பாத்தீங்கன்னா ஒரு நாளை கிணறுன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா தண்ணி மோக்க மோக்க தண்ணி ஊறிக்கிட்டே வரும். இப்ப உதாரணத்துக்கு நம்ம ராமேஸ்வரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா தீர்த்தம் இருக்கு, மோக்க மோக்க தண்ணி வருது. திருச்செந்தூர் கடல் இருக்கு, நாளை கிணறு இருக்கு, தண்ணி மோக்க மோக்க தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு. அது போல பணம் அப்படிங்கிறது செலவழிய செலவழிய நமக்கு வந்து வருங்கிற ஜாதகம் இப்போ ஒரு சிலருக்கு இருக்கும், சரிங்களா? அப்பனா அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும், ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு உடனே முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு உண்மையிலேயே அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னா, சார் நான் ரெண்டு நாளைக்கு சொல்ல முடியாது சார், ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் அப்பாயின்மெண்ட் தரேன் சார், நீங்க அந்த நேரத்தை வந்து நீங்க எங்களை அணுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு பணம் போடுங்கன்னு சொல்லணும். எப்படி ஜாதகம் அனுப்பும் பொழுது பணம் போடுங்க. ஏன் அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் வானமண்டலத்தை நகருவாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்பனா ஒவ்வொரு கிரகங்களும் உதாரணத்துக்கு சந்திரன் ரெண்டாயிரம் நாளைக்கு ஒரு கட்டத்தை தாண்டி போயிடுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று நாளைக்கு ஒரு நட்சத்திர புள்ளி வீதத்துல நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஜாதகர் அப்படிங்கிறவங்க ஜாதக பலன் பார்க்க வரும் பொழுது அவங்களுடைய இயக்க கிரக இயக்கங்கள், கோச்சார கிரக இயக்கங்களின் காரணமாக ஒரு நிர்பந்தத்தின் மூலமாக மன அழுத்தத்தினால நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்படி வரும் பொழுது உடனே அதற்கு ஒரு தீர்வு கொடுக்குறப்ப அவங்களுக்கு அடைகின்ற மகிழ்ச்சி, ஓ நமக்கு இவ்வளவு காலம் தான் பிரச்சனை இருக்குமா, இதுக்கப்புறம் சரியாயிடுமா அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல சந்தோஷம் இருக்கும். அதையே காலம் தாழ்த்தி சொல்லும் பொழுது அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா நீங்க ஒண்ணு முயற்சி பண்ணி பாருங்க. இன்னைக்கு மத்தியானம், இப்ப உதாரணத்துக்கு இப்ப காலையிலங்க மணி ஒரு ஒன்பது மணி நெருங்கி போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஒன்பது மணிக்கு உங்களுக்கு வயிறு பசிக்குதுங்க, நீங்க இப்ப சாப்பிடல, பதினோரு மணிக்கு சாப்பிடுங்க, அந்த வயிற்று பசியே அடங்கிடும். அப்படின்னா காலம் தாழ்த்தி சாப்பிடுவதே நம்ம உடம்புக்கு ஒட்ட மாட்டேங்கி, மனதுக்கு திருப்தி தர மாட்டேங்கி. இதே போலதாங்க நாம் வந்து ஜோட பலன் சொல்லும் பொழுது காலம் தாழ்த்தி செய்கின்ற விஷயங்கள் ஜோடம் பார்க்கறவங்களுக்கு பலன் தராதுங்க. ஏன்? கோச்சாரத்தை கிரகங்கள் நகன்றுவாங்க. இன்னைக்கு இருக்கிற சந்திரன் நாளைக்கு அந்த இடத்துல இருப்பாரா? இருக்க மாட்டார், நகன்றுவார். இன்னைக்கு இருக்கிற கோச்சார சுக்கிரன் நாளைக்கு அதே நட்சத்திர புள்ளியில போவாரா? போக மாட்டாருங்க. நேற்று வரைக்கும் கார்த்திகை ஒண்ணுல போய்கிட்டு இருந்தாருங்க. சரிங்களா? அப்படின்னா அவங்களோட நகர்வுகள் இப்ப அடுத்த கட்டம் கார்த்திகை ரெண்டுன்னு மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மேசத்துல இருந்து ரிஷபத்துக்கு வந்துடுறாருங்க. அவருடைய தன்மைகளே மாறிடுதுங்க. இப்படித்தாங்க இந்த ஒன்பது கிரகங்களும் அவங்களோட இயக்கங்கள் அப்படிங்கிறது வந்து ஷார்ட் டேர்ம்ல நகல்றவங்க டக்கு டக்குன்னு நகர்ந்து போயிடுவாங்க. அப்படின்னா ஜோடம் பார்க்க வர்றவங்களுக்கு உடனுக்குடன் பலன் சொல்வது, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, ரொம்ப லாங்கா இழுத்துட்டு போகாம எப்படி ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாளுக்கே சொல்லிடுங்க. ஏன்னா அனைத்து கிரகங்களுமே மூணு நாள்ல மாறிடுவாங்க சொல்றோம்ல, ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிக்கு நகன்றுவாங்க. செவ்வாய்னா அஞ்சு நாள்ல நகழ்வாரு. சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதா முதல்ல அட் பிரசன்ட்ல கோச்சாரம் என்ன சொல்லுது, ஒரு ஜாதகருடைய அட்சய லக்னம் என்ன, அட்ச நட்சத்திர புள்ளி என்ன, அவருக்கு கோச்சார கிரகங்கள் இன்னைக்கு நன்மை தீமைகள் என்ன தர்றாங்கிற முதல் பாண்டத்துக்கு வச்சிடணும். அதுக்கப்புறம் எப்பா உனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனை நடக்குதா, நடந்துகிட்டு இருக்கு சாமி, உன் ஜாதகத்துல இந்தந்த பிரச்சனைகள் இப்படி இருக்கு, உன் ஜாதகத்தை இப்ப இப்படி சரி பண்ணிக்கோ, கோச்சாரம் இப்ப பத்து நாள் சரியாயிரும், ஒரு வாரம் சரியாயிரும், இல்ல ஒரு மாசத்துல சரியாகும் அப்படின்னு அந்த பீரியடை கணக்கெடுத்து சொல்லும் பொழுது ஜாதகம் கேட்கறவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பாடா மூணு நாள்ல பிரச்சனை சரியாகுன்னு சொன்னா அது எவ்வளவு தேனா இருக்கும், மூணு நாள் அலர்ட்டா இருந்துக்கிடுவாங்கல்ல. சரிங்களா? இப்படி இருக்கப்ப நமக்கு வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஆஹ் ஐயா கொடுத்த குறிப்பு தான் பேசுறதுக்காக ஒரு குறிப்பு எடுத்து வச்சிருந்தேன். பொதுவா என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளோட பூசலார் நாயனார் இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, இந்த கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு தன் மனதுக்குள்ள ஒரு கோயில் கட்டினாரு. அதே போலதாங்க நம்ம இருந்த இடத்துல கண்ணை மூடிக்கிறாங்க, இருந்துகிட்டு நம்முடைய ரெண்டாம் பாகத்திற்கான கோயில் எதுன்னு நமக்கு தெரியணும். நம்மளுடைய ரெண்டாம் பாகம் யாரு ஜோட பலன் சொல்றதுக்கான ரெண்டாம் பாகம், அதான் வாக்கு பலிக்கிறதுக்கான கோயில். அப்பனா அந்த கோயில் சம்பந்தமான சிந்தனைகள், உதாரணமாக என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து தனுசு ஏல்பி போகுது, எனக்கு வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதம் போகுது, எனக்கான கோயில் என்னன்னா வேதாரண்யத்துல இருக்கிற வேதபுரீஸ்வரர் வேதவழி தாயார். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, ஜாதக பிடிஷன் எடுக்கும் பொழுது நான் செய்கின்ற முதல் கடமை என்னன்னா, என்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இருக்க அனைத்து சாமியும் மனசால நினைப்பேன். அப்படி கண்ணை மூடிட்டு கோயில போய் அந்த சாமிக்கு முன்னாடி நின்று நான் சாமி கும்பிடுவது போல நினைப்பேன். ரெண்டாவது நான் என்ன செய்வேன், வேதாரண்யத்துல இருக்கிற அந்த முதல்ல உள்ள நுழையிறப்ப இருந்த மணிக்கர்ணிக பிள்ளையார்ல இருந்து அதற்கு அனைத்து சாமியுமே நானே நேரடியாக போய் சாமி கும்பிடுவது போல உருவகப்படுத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிக்குங்க. சரிங்களா? எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்ச பிறகு நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயாட்டையும், ஐயா நான் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்க போறேன், ஏஎல்பி மெத்தட்ல நல்ல பிடிஷன் வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிடுவேன். சரிங்களா? இத்தனை வேலை நினைச்சுக்கிட்டு தான் பிடிஷன் எழுதவே ஆரம்பிப்பேன். சரிங்களா? இப்படி செய்யும் பொழுது, அதாவது உடல் இந்த இடத்துல இருக்குது, ஆனா உள்ளம் மனது அப்படிங்கிறது எங்க போயிடுது? கோயிலுக்கே போயிடுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அதாவது பெரிய பெரிய சித்தர்களை பார்த்து சொன்னாங்கன்னா திருநீவரம் இமயமலையில பார்த்தேம்பாங்க, திரும்பி பழனி மலையில பார்த்தேம்பாங்க, திரும்பி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பார்த்தேம்பாங்க. ஒரே உருவம், ஆனா எங்க இருக்கும்? வெவ்வேறு இடங்கள்ல பரிணாமம் பண்ணும். அது போலதான் நம்மளுடைய உடல் ஒரு இடத்துல இருக்கும், ஆனா அந்த ஆன்மாங்கிறத பாத்தீங்கன்னா வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு கோயில போய் சாமி கும்பிடுற போல தோற்றம். இதை வந்து நிறைய பேர் வந்து உணர முடியும். எப்படின்னா இரவு உறங்கும் பொழுது நம்மளுடைய ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயில போய் சாமி கும்பிட்ட மாதிரி கனவு வரும், குடும்பத்தோட போய். அப்பனா என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு வீட்டுக்குள்ள இருக்கு, ஆன்மா மட்டும் போய் சாமி கும்பிட்டு திரும்ப உடம்புக்கு வந்து அடையுதுன்னு அர்த்தம். இப்படிதாங்க. அப்புறம் நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணும் பொழுது, அதாவது சாமி கும்பிட்டுட்டு பலன் எழுதும் பொழுது அந்த பெடிஷன்ஸ் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு புரியணும். பொதுவா மது மாது மாமிசம் இதை வந்து செய்யக்கூடாதுங்கிறாங்க, சரிங்களா? அப்பனா கூடுமாலைக்கும் பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு, சரிங்களா? அப்பனா வேப்ப மரத்து குச்சியை எடுத்து பல் துலக்கும் பொழுதும், சரிங்களா? இல்லைன்னா வேப்ப இலை கொழுந்தும்பாங்க, அதை எடுத்து வாயில முன்ன திங்கும் பொழுதும் வாக்கு பொழுது அவ்வளவு அருமையா வரும், சரிங்களா? ஏன்னா அது வந்து பெண் சக்தி, அது வேப்ப மரம், வேப்ப மரத்து குச்சி அப்படிங்கிறது. அப்பனா வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், இந்த குச்சிகள்ல நாம் பல் துலக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு பழுது அதிகமாக வரும் அப்படின்னு புரியணும், சரிங்களா? அப்பனா நம்மளுடைய கடமைகள் என்ன அப்பனா இதாங்க கடமை. இதை செஞ்சிட்டாலே நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக, இந்த நவநாயகர்களின் மூலமாக நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபரிமிதமான பலன்கள் வந்து துல்லியமாக வரும், சரிங்களா? இப்ப இருக்கப்ப வேற என்ன சொல்றாங்க அப்படின்னாங்கன்னா, அப்படி இல்லைங்க. ஆஹ் இப்ப போறதுக்கு பாத்தீங்கன்னா சட்டை, இது பாருங்க ஒரு பிளைன் ஷர்ட். என் வீட்டுக்கார மாட்ட கேட்டா இது என்ன கலர்னு கேட்டேன், கத்தரிப்பூ கலர், ஆனா லைட் ஊதா அப்படின்னாங்க, சரிங்க? எனக்கு சொல்ல தெரியல. நான் வந்து என்னைக்கு ஏஎல்பி படிக்க வந்தனோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி பிளைன் கலர் தான் நிறையா போடுவேன். அதாவது கட்டம் போட்ட சட்டை மாதிரி போடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலாக ஊதா கலர் அதிகமாக பயன் பயன்படுத்துறது, ஊதா, வெள்ளை, பச்சை, மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு, வெளிர் மஞ்சள், சரிங்களா? ஆஹ் இப்படிப்பட்ட வண்ண நிறங்களுக்குடைய நம்மளுடைய உடைகளாக உடுத்தும் பொழுது மேல் சட்டை, சரிங்களா? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறப்ப வேட்டி கட்டிக்கிறது, ஏதாவது ஒரு கல்யாண வீட்டு போறப்ப வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது, இது எல்லாமே நன்மை கொடுக்கும். முந்தி காலத்துல உள்ள முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஜோட பலன் சொல்லும் பொழுது தாம்பூலம் தரிச்சிட்டு தான் ஜோடம் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்ப இருக்க ட்ரெண்ட்ல வந்து அதுக்கு நம்ம என்னன்னு சொல்ல தெரியல. அப்ப என்ன பண்ணலாம், நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது நம்மளுக்கு வந்து நன்மை கொடுக்கும், சரிங்களா? அப்பனா இப்படிதாங்க நம்ம ஒண்ணுன்னா நம்ம ஒண்ணுன்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தற்காத்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு எதிரிகள் இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கு, நம்மளுக்கே மறைமுக எதிரிகள் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா வீரபத்ரர் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது சம்பந்தமான யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வீரபத்ரர் சம்பந்தமான போற்றி பாடல்கள் இருக்கும். அந்த வீரபத்ரர் சம்பந்தமான போற்றி பாடல்களை நம் காதால் கேட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அசாத்திய தைரியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக வரும், சரிங்களா?
இப்ப பொதுவாக வந்து இந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த நீட் தேர்வு ஜெயிக்க முடியுமா செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னோம்னா அதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் எடுத்து ஜாதகருடைய தன்மைகள் என்ன ஏது அப்படின்னு ஃபுல்லா நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் எடுத்து சொன்னோம்னா அது வந்து பலன் தரும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த லைவ் போய்கிட்டு இருக்கு. இந்த லைவ் பண்றதுக்கு ஒரு ஃபோன் தேவைப்படுது. ஃபோனுக்கு இன்டர்நெட்டுக்கு போறதுக்கு இன்டர்நெட் பண்றதுக்கு காசு தேவைப்படுது. அப்படின்னா எல்லாமே பணம் இல்லாம இல்லை. சரிங்களா? அப்ப நம்ம ஒரு படிப்பு படிச்சிருக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த படிப்புக்காகவும் ஒரு பணம் கட்டி தான் படிச்சிருக்கோம். அப்படின்னா நீங்க ஃப்ரீயாக ஜாதக பலன் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்னா, சார் என்னால முடிஞ்சது இவ்வளவு ரூபா தான் சார் வருது, ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணி கொடுங்க சார் அப்ப நீங்க கேட்கறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு கேள்விக்கு மட்டும் எனக்கு பலன் சொல்லுங்க சார், நான் இவ்வளவு பணம் தரேன் அப்ப நீங்க கேட்கறது உங்களுக்கான கேள்விக்கான விடயம் கிடைக்கும், எங்களுக்கும் ஒரு ப பணம் கிடைக்கும். ஏன்னு கேளுங்க, நம்ம ஒரு நேரத்தை செலவிடுறோம், நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா அதுல இருந்து ஒரு பலன் வேணும்ல. சரிங்களா? அதனால ஒரு நபர் வந்து நீட் தேர்வு சம்பந்தமா கேட்கறாங்க, அது வந்து கொஞ்சம் எழுதி பார்த்து சொல்லணும். சரிங்களா? சும்மா பத்தாம் ரூபா கிடைக்கும் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. சரிங்களா? அதனால கவனமாக இருக்கணும். ஒரு நபர் கேட்டிருக்காங்க, எட்டாம் அதிபதி குரு ஒன்பதாம் இட வீடு சனி பகவான் வீட்டில் உள்ளார், தற்போது நடக்கும் திசை குரு, பரிகாரம் சொல்லவும். பொதுவா குரு தசை அப்ப மட்டும் என்ன செய்யணுங்க, அட்டமாதிபதியா இருக்கிற குரு அப்படிங்கிறாங்க. அவர் வந்து ஒரு வேலை மட்டும் செய்ய மாட்டார், இன்னொரு வேலையும் செய்வார். அவரு மொத்தம் வந்து எல்லா கிரகங்களுக்குமே ரெண்டு ஆதிபத்தியங்கள் இருக்கும். சரிங்களா? இப்ப மேசம் அட்சய லக்னம் அப்படின்னோம்னா குரு வந்து என்ன ஆதிபத்தியம், ஒன்பது பன்னெண்டு ஆதிபத்தியம். இப்ப ரிஷபம் அப்படின்னோம்னா எட்டு பதினொன்னு ஆதிபத்தியம். சரிங்களா? மிதுனம் அப்படின்னோம்னா ஏழு பத்து ஆதிபத்தியம். சரிங்களா? இப்படி ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிறது குருவுக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம் கொடுக்குறாங்க. இந்த ஹாலிவுட் அப்படின்னு ஒரு இதுல இருந்து கேட்டிருக்காங்க, எட்டாம் அதிபதி குருன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா அவர் எட்டாம் பாகத்து வேலையை மட்டும் செய்ய மாட்டார், அவருக்கு இன்னொரு வேலையும் இருக்கு, அதை வந்து மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா நம்ம செல்ல முடியும். சரிங்களா? பொதுவா குரு தசை வரப்ப கவலைப்பட தேவையில்லைங்க. பக்கத்துக்கு ஏதாவது ஒரு பூனைக்கு சரிங்களா பால் ஊத்திக்கிட்டே இருங்க, நம்மளோட வாழ்க்கை வந்து நல்ல அளவுக்கு முன்னேறிடும். சரிங்களா? ஒரு அண்ணன் கேட்டிருக்காங்க, முருகன் லெனின் அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், நான் வாக்கு சொல்லும் பொழுது எந்த திசை எல்லாம் வந்து சொல்ல வேண்டும், படிப்பதற்கு எந்த திசை? பொதுவா படிக்கணும், கஷ்டமான படிப்பு அப்படின்னா மேற்கு திசை தெற்கு திசை பார்த்து அமர்ந்து படிக்கும் பொழுது நல்லபடியாக படிப்பு வரும். நம்மளுடைய வாக்கு ப பலிக்கணும் அப்படின்னா கிழக்கு திசையை பார்த்து அமரணும். எனக்கு நிறைய பணம் வேணும், இன்னைக்கு எனக்கு ரெண்டாயிரம் பணம் தேவைப்படுது, தெற்கு திசையை பார்த்து உட்கார்ந்து நான் ஜோட பலன் சொன்னா எனக்கு அந்த ரெண்டாயிரம் வந்துடும். ஆனா பலன் பலிக்குமானா பலிக்காது. அப்படின்னா கிழக்கு நோக்கி அமரும் பொழுது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது நடக்கும். சரிங்களா? நாதன் பாபு அப்படிங்கிறவர் மூட நம்பிக்கைன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த நம்பிக்கையா இருந்தாலும் சரிங்க, நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை வருதுல்ல, மூட நம்பிக்கைங்கிறதுல மூடங்கிற வார்த்தையை அடிச்சிருங்க, ரெண்டு எழுத்து மூட நம்பிக்கைங்கிறதுல அந்த மூடங்கிறத அடிச்சிருங்க, நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை வருதுல, ஏன் அதுக்கு நம்பிக்கைன்னு கொடுத்துருக்காங்க? சரிங்களா?
அதாவது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விவரம் கேட்குறாங்க. சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி date of birth time of birth கொடுக்குறத விட இன்னொரு பெஸ்ட்டாக என்ன சொல்லலாம்னா, என்னுடைய அட்சலகணம் இது, அட்சய நட்சத்திர புள்ளி இது, கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ ஆப் இருக்கு. அதை நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட பிறந்த date of birth time of பர்த்துக்கு என்னோட அட்சயக்கிழமை இது வருது, அட்சய நட்சத்திர புள்ளி இது வருது. எனக்கு இந்த கேள்வின்னு சொன்னா அன்றன்றைக்கு இருக்கிற கோச்சாரத்தை வச்சு கூட இலகுவாக பலன் சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? ஆனா அடுத்த தடவை அப்படி கேள்வி இருக்கும் பொழுது சரிங்களா இப்படி கேட்க பாருங்க. தோது இருந்தா அஸ்ட்ராலஜி சம்பந்தமான கன்சல்டேஷன் வாங்க. சரிங்களா? எங்களுக்கு அதான் வாழ்வாதாரம். சரிங்களா? உங்களுக்கு வாழ்க்கையை பத்தி தெரியணும், எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை நடக்கணும். சரிங்களா? அதனால இதை ஃபாலோ பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. ஆஹ் வாழ்க வளமுடன். நன்றி.